ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம திவாகரும் கிருபாவும் சேர்ந்து இந்துவோட அப்பாவை வந்து எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. இது புரியாமல் இந்துவோட அப்பாவும் வெள்ளந்தித்தனமாக அவங்க சொல்கிறத வந்து கேட்டு நடந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா கடைசியில் அவரோட துணிமணியெல்லாம் கலட்டிட்டு வெறும் ஜம்பரோட நின்று நேராக அந்த மனுஷனை என்ன பண்ணுறாங்கன்னா பெயிண்ட் பண்ண சொல்கிறாங்க. அவரும் அவங்க அசிங்கப்படுத்துறது புரியாமல் நேராக வெளித்தோணுக்கு வந்து பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காரு. இதை பார்த்து நம்ம இந்து ஜெயந்தி எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. போனாவும் அவங்க அம்மாவும் வந்து நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம இந்துவால தாங்க முடியல. அப்பா அங்கே அக்கா வந்து தனியாக இருப்பாப்பா, அதனால போதும்ப்பா நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு போது, என்னம்மா இது நம்ம வீடு, அதுவும் சம்மந்தி வந்து பெயிண்ட் அடிக்க சொல்லியிருக்காரு, இது கூட நான் பண்ணலைன்னா என்னம்மா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ விடுமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு நம்ம இந்துவோட அப்பா வந்து முழுக்க பெயிண்ட் பண்ணி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா என்ன தம்பி ஓகேவா அப்படின்னதும், அண்ணன் உண்மையிலேயே இந்த வேலைக்கான ஆள் தான் நீங்கள், சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னதும், சரி அப்போ நான் ட்ரெஸ்ஸை மாட்டிக்கட்டுமா அப்படின்னதும், என்ன இன்னும் வேலைங்க இருக்குல்ல அப்படின்னு போதும், இன்னும் இருக்கா தம்பி அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல இந்து வந்து, அப்பா இங்கே பாருங்கப்பா, அக்கா அங்கே தனியாக இருப்பா, தீபா அக்கா தயவு பண்ணி நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு போதும், சரி சரி அதான் உன் பொண்ணே உங்களை போக சொல்கிறாங்கல்ல கிளம்புங்க அப்படின்னதும் உடனே நம்ம இந்துவோட அப்பா வந்து, பாத்தீங்களா தம்பி, நான் பேச வந்த விஷயத்தையே மறந்து என்னவெல்லாம் பேசிட்டு இருக்கேன், மாப்பிள்ளையையும் பொண்ணையும் மறுவீடு அழைச்சிட்டு போறதை பத்தி பேசிட்டு போகலான்னு தான் வந்தான் அப்படின்னு போது திவாகர் அந்த இடத்துல நக்கலா சிரிக்கிறாங்க. அண்ணன் என்னன்னா அவர் பொண்ணு நம்ம வீட்டுல மருமகளா இருக்கான்னு சொல்றாரு. ஆமா யார் அது அப்படின்னு போதும் கிருபாவும் நக்கலா சிரிக்கிறாங்க. உடனே இந்து வந்து, அப்பா நீங்க முதல்ல கிளம்புங்கப்பா அப்படின்னு போது, என்னம்மா நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், என்ன அனுப்பி வைக்கிறதுலயே குறியா இருக்கே அப்படின்னு போது, அப்பா நான் தான் சொல்றேன்ல அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், நீங்க முதல்ல கிளம்புங்கப்பா அப்படின்னு போது, இரு இந்து ஏன் அவதிப்படுற, இங்க பாரு, ஆமா உன் பொண்ணு இந்த வீட்டுல மருமகளா வாழ்றான்னு உனக்கு யார் சொன்னா அப்படின்னதும், என்ன தம்பி இப்படி எல்லாம் பேசுறீங்களே அப்படின்னு நம்ம இந்துவோட அப்பா கேக்குறாங்க. உடனே அந்த இடத்துல திவாகர், இங்க பாரு நீ கூட இப்போ இந்த வீட்டுல என்னவா இருக்கன்னு தெரியுமா, நீ இல்ல இப்போ பெயிண்ட் எல்லாம் பண்ணியே அதெல்லாம் யாரு பண்றது, வேலைக்காரன் தானே, அப்போ நீ இந்த வீட்டுக்கு வேலைக்காரன்னா உன் பொண்ணும் இந்த வீட்டோட வேலைக்காரி தானே. ஐயோ இது கூடவா புரியல, உன் பொண்ணும் இந்த வீட்டோட மருமகளா இல்லை, வீட்டோட வேலைக்காரியா தான் வச்சுக்கோ அப்படின்னதும் இந்து அப்பா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன தம்பி சும்மா பகடிக்கு தானே சொல்றீங்க? என்னது பகடியா? இங்க பாரு, இந்த நக்கல் நையாண்டி எல்லாம் எங்களுக்கு சரிப்பட்டு வராது. இங்க பாரு, உன் பொண்ணும் இந்த வீட்டுல பணத்துக்காக வேலை பார்க்குற ஒரு வேலைக்காரி. நீயும் இன்னைக்கு வந்த இந்த பெயிண்ட் அடிக்கிற வேலை ஒரு குறையாவே இருந்துச்சு, அதான் வேலைக்காரியோட அப்பாவுக்கு நாங்களும் ஒரு வேலை தந்தோம் அப்படின்னதும் இந்து அப்பா அடிச்சு போயிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல நெஞ்சு பத்தி சோபால பொத்துன்னு விழுந்ததும் உடனே ஜெயந்தி எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்து வந்து பிடிக்கிறாங்க. ஐயோ அப்பா, இதனாலதான் இங்கிருந்து போங்க போங்கன்னு சொன்னா, அப்பா நீங்க முதல்ல போங்கப்பா அப்படின்னு போது, என்னம்மா இவங்க என்னவெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இவங்க சொல்றதுலாம் நிஜமாமா சொல்லு இந்து அப்படின்னு போதும், அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா, நீங்க முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னதும் உடனே நம்ம இந்துவோட அப்பா ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழ ஆரம்பிக்கிறாங்க. இல்லம்மா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, என் பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுறா, அதுவும் வேலைக்காரியா நடத்துறாங்கன்னா கண்டிப்பா நீ அவனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிருக்க மாட்டே, இப்பவாச்சு என்கிட்ட உண்மையை மறைக்காம சொல்லு இந்து, என்னம்மா இங்க நடக்குது அப்படின்னு போதும், ஓஹோ அப்படின்னா நீ எப்படி கல்யாணம் பண்ணி வந்தேங்கிற உண்மை உன் அப்பாவுக்கு தெரியாதுல்ல அப்படின்னுட்டு உடனே திவாகர் நக்கலா சிரிக்கிறாங்க. இங்க பாரு, உன் பொண்ணும் எங்க வீட்டு வேலைக்காரன் இருக்கானே அந்த கருணா, அவனும் ஆசைப்பட்டு காதலிச்சு கல்யாணம் பண்ண இல்லை, இது எல்லாம் எங்களோட பிளானிங் தான் அப்படின்னு அவங்களோட திட்டம் எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு கிழமைக்கு தான் உன் பொண்ணு இந்த வீட்டுல வேலைக்காரியா கூட இருப்பா, இதுக்குள்ள நீ மருமக மக உறவுன்னு கொண்டாட வந்திருக்கியா? இங்க பாரு, இன்னும் ஒரு கிழமையில எங்க சித்ராவோட கல்யாணம் நடந்ததும் பணத்தை வாங்கிட்டு உன் பொண்ணு வந்துடுவா, அதுக்கப்புறமா அவளோட அக்கா கல்யாணத்தை நடத்தி வைப்பா, புரியுதா? இனி நீங்க நின்று பேசுனதெல்லாம் போதும், கிளம்பு அப்படின்னதும் இந்து இவங்க என்னவெல்லாம் சொல்றாங்க, எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குமா, என்னம்மா இது இப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னதும் உடனே இந்து வந்து அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுறாங்க. அப்படின்னா இவங்க சொல்றது எல்லாம் நிஜமா அப்படின்னு இந்து அப்பா கேட்டதும், ஆமா அப்பா, என் அக்கா வாழ்க்கையை மீட்டெடுக்கிறதுக்கு எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியல அப்படின்னதும், ஐயோ கடவுளே, அப்போ வேணா யோசிச்சேன் என் பொண்ணு இப்படி ஒரு தப்பு பண்ண மாட்டான்னு, ஆனா கடைசியில உன் அக்கா வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உன் வாழ்க்கையை தியாகம் பண்ணிருக்கே இந்து, நீ கடவுள்மா. ஆனா அது புரியாம அவ என்னன்னா உன்னை தப்பா புரிஞ்சிட்டு இருக்காளே, ஐயோ என் பொண்ணு வாழ்க்கை வீணா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்துவோட அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இங்க பாருங்கடா, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, நீங்களாம் நாசமா போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி இந்துவோட அப்பா திட்டிட்டு இருக்காங்க. ஐயோ யார் வீட்டுக்கு வந்து யாருக்கு சாபம் விட்டுட்டு இருக்க, இங்க பாரு, உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறதுக்கு முன்னாடி நீயா போறியா இல்ல கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளவா அப்படின்னு திவாகர் கேட்டதும், இங்க பாருங்க தயவு பண்ணி அப்படிலாம் பண்ணிடாதீங்க, நான் அப்பாவை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னுட்டு இந்து என்ன பண்றாங்கன்னா, அப்பா வாங்கப்பா அப்படின்னு சொல்லி திறந்துன்னு வெளியில கூட்டிட்டு வராங்க.
உங்களை கெஞ்சி கேட்குறாப்பா, நான் இங்கே நல்லா தான் இருக்கேன், வேலைக்காரியனாலும் அதுக்கான மரியாதை எனக்கு கிடைக்குது. எனக்கு என் அக்கா வாழ்க்கை முக்கியம். எப்படியும் இன்னும் ஒரு கிழமையால் நான் பணத்தை மீட்டு எடுத்துருவேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்கப்பா. அதுக்கப்புறமா எப்பவுமே நான் உங்கள் பொண்ணா உங்கள் வீட்டில் தான் இருப்பேன். இப்போ தயவு பண்ணி கிளம்புங்க அப்படின்னதும், எப்படிம்மா உன்னை இந்த மாதிரி நிலைமையில விட்டுட்டு நான் போக முடியும்? என்னால் முடியாது. இது வாமா, நீ இப்போவே உன்னோட உடுப்பு மூட்டையெல்லாம் கட்டிட்டு வா, நம்ம வீட்டுக்கு போகலாம். நீ இங்கே கஷ்டப்படுறத பார்த்துட்டு நான் எப்படி அங்கே நிம்மதியாக இருப்பேன்? அப்பா, நான் இங்கே நிரந்தரமாவா இருக்க போகிறேன். இன்னும் ஒரு 5 நாள் தான் இருக்கு அவங்க கொடுத்த நாள் முடியறதுக்கு. நான் வந்துருவாப்பா, தயவு பண்ணி உங்கள் பொண்ணு மேலே நம்பிக்கை இருந்தா நீங்கள் கிளம்புங்கப்பா அப்படின்னதும் இந்துவோட அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டே கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கருணா வராங்க. ஸோ கருணாவை பார்த்ததும் எதுவுமே பேசாமல் அவங்களும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என்ன இவ அப்பா இங்கே வந்து போறா அப்படின்னுட்டு கருணா வராங்க. அங்கே பார்த்தோன்னா திவாகரும் கிருபாவும் சிரிச்சுட்டு உள்ள போனதும் இந்த பக்கம் ஜெயந்தி வராங்க. உடனே இந்து வந்து அழுதுட்டு இருக்காங்க. ஜெயந்தி வந்து ஆறுதல் சொல்றாங்க, ஏக்கா ஏன் இவ்வளோ மிருகத்தனமா நடந்துக்கிறாங்க, எங்க அப்பா பாவம்க்கா அப்படின்னு சொல்லி இந்து அழுதுகிட்டே உள்ள போனதும் அண்ணி என்ன ஆச்சு அப்படின்னு கருணா வந்து ஜெயந்தி கிட்ட கேட்குறாங்க. உடனே ஜெயந்தியும் நடந்த அத்தனை விஷயத்தையும் கருணா கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட கருணா வந்து செம்மையா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன அண்ணி அண்ணனுங்க இப்படி பண்ணிட்டாங்க, பாவம்ப்பா, இந்து மறைக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணா, ஆனா கடைசியில படுபாவிங்க இப்படி அவரை அசிங்கப்படுத்திட்டாங்கப்பா, பாவம் அப்பா, அவரை பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்து ஒரு அப்பாவே பொண்ணு தன்னோட அக்கா வாழ்க்கைக்காக இவ்வளோ கஷ்டப்படுற யாரையாச்சும் நீ பார்த்துருக்கியா, பாவம்ப்பா இந்து அப்படின்னு சொல்லி ஜெயந்தியும் வந்து அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கருணாவுக்கு செம கோபம் வருது நம்ம திவாகர் மேல. இதோட பார்த்தோம்னா.